ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் நூற்றி இருபத்தி இரண்டு. லக்யாவின் கதை. இந்த அனுபவம் பாண்டுரங்க கேசர் என்பவர் இறப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் அவர் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடன் இருந்தபோது நடைபெற்றது. அவர் சதாராவை சேர்ந்தவர். அவ்வப்போது அக்கல்கோட் வந்து ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்வார். ஒரு சமயம் பம்பாயிலிருந்து சில யாத்ரீகர்கள் குழந்தைகளுடன் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்வதற்காக அக்கல்கோட் வந்திருந்தனர். அவர்களில் லக்யா என்கின்ற சிறுவன் ஒருவன் இருந்தான். பிரம்மச்சாரி புவா அவனை கடைவீதிக்கு சென்று வெல்லம் வாங்கி வரும்படி கூறினார். அதை கொண்டு வரும்போது அவன் வெல்லத்தை எடுத்து உண்ணத் தொடங்கினான். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரோ இங்கிருந்து கொண்டு, ஏ லக்கியா, போசடி, எனக்கு கொடுக்காமல் வெல்லத்தை தனியாக சாப்பிடுகிறாயா என்று அவர் குழந்தையாகவே மாறி அழத் தொடங்கினார். உடனே சிலர் கடைவீதிக்கு சென்று லக்கியாவை பார்த்தபோது அவன் வெல்லத்தை சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். ஸ்ரீ சுவாமி மகராஜின் எங்கும் நிறைந்த தன்மையை எண்ணி யாத்ரீகர்கள் அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். இது போல சில சமயம் ஸ்ரீ சுவாமி மகராஜ் குழந்தைத்தனமாக நடந்து கொண்டு வேடிக்கை காட்டுவார். இந்த லீலை குழந்தைத்தனமாக தெரிந்தாலும் நமக்கு எவ்வளவு வயதாகி இருந்தாலும் நம் குழந்தைத்தனத்தை விடாத வரையில் சிறு சிறு சந்தோஷத்தை அனுபவித்து வாழலாம் என்பதை உணர்த்துவது போல தோன்றுகிறது அல்லவா? இந்த உலகத்தில் நாம் வாழும் ஒவ்வொரு நொடியையும் அனுபவித்து நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதே ஸ்ரீ சுவாமியுடைய விருப்பம். அகம்பாவம் இல்லாமல் நேர்மையுடன் வாழ வேண்டும் என்பதையே அவர் தன் பக்தர்களிடம் போதனை செய்தார். அவர் குடும்பஸ்தர்களை தன் கடமை மீறாமல் நிம்மதியுடன் வாழ்வதற்கான அறிவுரைகள் வழங்கினார். ஒரு சிலரை மட்டுமே சந்நியாசம் மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். அவர் ஒரு சில நேரம் குழந்தை போலவும், ஒரு சில நேரம் கோபத்துடனும், ஒரு சில நேரம் சாந்தமாகவும் நடந்து கொண்டார். ஆனால் பக்தர்களின் மீது கொண்டிருந்த அன்பு மட்டும் குறையவே இல்லை. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.